வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டிக்கலாம். நைஸாக ஆட்டிக்கணும். இந்த தோல் மட்டும் எடுத்துக்கலாம். ஆப்பிள் தோல் எடுத்துடலாம். சாக்லேட்டை வந்து டபுள் பாயில் பண்ணிக்கலாம். அது வந்து ஒயிட் சாக்லேட்டு, இது வந்து ப்ரௌன் சாக்லேட்டு. எடுத்துருக்கு பாதி பாதி எடுத்துருக்கேன். ஒரு பாரில் பாதி பாதி எடுத்துருக்கிறேன். இப்போ இது நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இது கே ஆப்பிள் அரைச்சிக்கலாம் மிக்சியில். இப்போ இது ஆறிடுச்சு நல்லா. இப்போ கேரட்டும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அது ரெண்டுத்தையும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். நம்ம சாக்லேட் ரெடி ஆகிடுச்சு. சாக்லேட்டு பேஸ்ட் பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ப்ளவு பிளாக் சாக்லேட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். சாக்லேட்டும் ஆப்பிளும் சேர்த்து அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. இப்போ நம்ம கேரட்டும் ஒயிட் சாக்லேட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். சர்க்கரை போடணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம சாக்லேட்லேயே சர்க்கரை இருக்கும். வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல். கேரட்டும் ஒயிட் சாக்லேட்டை போட்டு அரைச்சாச்சு. இது இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி டெசர்ட்டுக்குன்னு சின்ன ப்ள கடையில் கிடைக்கும் டெசர்ட்டுக்குன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன, இல்லை நீங்கள் சின்ன பவுல் இருந்தால் கூட கிளாஸ் பவுலு சின்னது எது இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி நம்ம டெசர்ட்டுக்குன்னு வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் டெசர்ட் போடுறதுக்கு. இப்போ நம்ம நம்ம கேரட்டும் ஒயிட் சாக்லேட் மிக்ஸ் பண்ணி வச்சதை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ போட்டாச்சு. இதை நல்லா டேப் பண்ணிக்கலாம். போய் செட் ஆகட்டும். இப்போ இதை நம்ம டேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம போட்டாச்சு. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கொஞ்சம் செட் ஆகட்டும். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலே போதும், செட் ஆகிடும். ரெ அஞ்சு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் வச்சாலே செட் ஆகிடும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஆப்பிளும் ப்ரௌன் சாக்லேட் போட்டிருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். ஏன்னா இது கட்டி ஆகாது, ஏன்னா நம்ம பழம் போட்டிருக்கிறதுனால அப்படியே அப்படியே தான் இருக்கும். இப்போ இதை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். சாக்லேட்டு போட்டாச்சு, சாக்லேட் ஆப்பிள் இப்போ போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம செட் பண்ண வச்சிடலாம். கொஞ்சம் டேப் பண்ணிவிட்டு செட் பண்ணலாம். வச்சு செட் ஆகிடுச்சி. இப்போ செட் ஆகிடுச்சி. இப்போ வந்து இதை வந்து நம்ம மறுபடியும் ஆப்பிள் கலந்து ஒயிட் சாக்லேட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இல்லை வேறு எந்த கலர் கூட பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்பிள் கலந்து ஒயிட் சாக்லேட் கலந்து மிக்ஸ் போட்டாச்சு. எவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னா நம்மளா செஞ்சோன்னு நினைக்கிறீங்க. நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அவ்வளோ அழகாக செய்யலான்னு டேப் பண்ணிவிட்டு பாருங்கள், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு டேப் பண்ணிடலாம். செய்யறதுக்கு இதெல்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா நம்ம செய்ய என்ன ஒன்று, அதை கொஞ்சம் டபுள் பாயிலிங் பண்ணும், மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். டபுள் பாயில் பண்ணதை மறுபடியும் ஊற்றணும், மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இந்த கொஞ்சம் செட் பண்ணுறது தான் ம அஞ்சு நிமிஷம் எடுக்கும். மற்றபடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போது நான் செரி பழம் வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான என்ன வந்து வச்சு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். நீங்கள் ஆப்பிளில் கேரட்டில் செஞ்சுக்கன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள்,